நம்ம நிகழ்ச்சிக்கு போயிடலாம். வந்திருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருக என்று சொல்லாடும் முன்றில் சார்பாக வரவேற்கின்றேன். ஒரு 20-25 மணித்துளிகள் தாமதமாக நிகழ்வு தொடங்கியது. அதற்கு என்னுடைய வருத்தத்தை பதிவு செய்கிறேன். வருவதில் கொஞ்சம் சிரமம், உங்களுக்கு தெரியும். எல்லாம் வேலை நேரம் முடிந்து பயணப்படும் பொழுது வாகனங்கள் பேருந்துகளில் வருவது ரொம்பவும் சிரமம். அந்த தாமதம் தான். நம்ம நிகழ்ச்சிக்கு நிறைய போயிடலாம். பெரும்பாலும் இங்கே வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே நமக்கு எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகமான நண்பர்கள் தான். ஆமாம், தனிப்பட்ட முறையில் நண்பர்கள் நாங்கள் யாரையும் வர சொல்லலை. குழுக்கள் மூலமாக தான் பகிர்ந்துக்கிட்டோம், முகநூல் மூலமாக பகிர்ந்துக்கிட்டோம். குறிப்பாக வந்து வேலை நாட்கள் ஒரு சிலருக்கு 6 மணி வரைக்கும் மாலை வேலை இருக்கும், ஒரு சிலருக்கு 7, 9, 10 மணி வரைக்கும் கூட இருக்கும். இன்னும் சில நண்பர்கள் வந்துகிட்டு இருக்காங்க. 7 மணிக்கு வந்துடுவேன், 7:30க்கு வந்துடுவேன் தகவல் அனுப்பியிருக்காங்க. அந்த வகையில் இங்கு வந்திருக்கக்கூடிய ஐயா பட்டிமன்ற கழக தலைவர் ஐயா ரஜித் அவர்கள், அண்ணன் இறைமதி அழகன், அருணழியன் அவர்கள், ஆனந்த் அவர்கள், ஹபீப் அவர்கள், ரஞ்சித் அவர்கள் உள்ளிட்ட அர்ஜுனன் சார் உள்ளிட்ட நண்பர்கள் அனைத்து பேரையும் சொல்லாடும் முன்றில் சார்பாகவும் ACE International குழுமத்தின் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். ராம் சார் தான் திங்கட்கிழமை எனக்கு வந்து தொடர்பு கொண்டு பேசினாங்க. பேசி இந்த மாதிரி நம்ம 22 அல்லது 23 வந்து ஒரு கூட்டத்தை நம்ம தேசிய நூலகத்தில் ஒருங்கிணைக்க முடியும்னா பாருங்க அப்படின்னாங்க. அந்த வகையில் அந்த பணிகளை பண்ணி தேசிய நூலக அதிகாரி நிர்மலா அவர்களை வந்து நம்ம கேட்டிருந்தோம். அவங்களும் இந்த அறையை நமக்கு ஒதுக்கி தந்திருக்காங்க. தேசிய நூலக அதிகாரி நிர்மலா உள்ளிட்ட தேசிய நூலக வாரியத்திற்கு நம்முடைய நன்றிகளை சொல்லிக்கொண்டு நிகழ்வுக்கு சொல்லுவோம். நம்ம நிகழ்வுக்குள்ள போயிடலாம். வந்திருக்கக்கூடிய யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சுவரொட்டி மூலமாக நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஆமாம், அவருடைய முதல் படமே போதும்னு நான் நினைக்கிறேன் அவரை பற்றின அறிமுகத்திற்கு. இருந்தாலும் அவரை பற்றிய சில குறிப்புகளை மட்டும் சொல்லி நாம் நிகழ்வுக்குள்ள போகலாம் இருக்கோம். நான் சார் உரையாடும் பொழுது நம்ம நிறைய தகவல்கள் அவர் வந்து பெற்றுக்கலாம். வந்திருக்கக்கூடிய எல்லோரும் ஆளுக்கு ஒரு கேள்வி வந்திருப்பீங்க. ஏறக்குறைய நம்ம ஒரு 8 மணி முதல் 8:30 மணி வரை இந்த அரங்கத்தில் இருக்கலாம். பயனுள்ள கேள்விகளை கேளுங்க. என்னுடைய பெயர் நீதி பாண்டி. சொல்லாடும் முன்றில் குழுவின் ஒருங்கிணைப்பாளர் நான். இதயம், உழவன், காதல் தேசம், காதலர் தினம், காதல் வைரஸ் போன்ற திரைப்படங்களின் மூலம் ஒரு தலைமுறையின் காதலை, கனவுகளை, உணர்வுகளை வந்து திரையில் உயிர்ப்பித்தோம்னு சொல்லலாம். நான் வந்து 97 2000 காலகட்டத்தில் கல்லூரியில் படித்தேன். ஆமாம், அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும், காதல் தேசம் 96 வந்துச்சுன்னு நினைக்கிறேன். 99 காதலர் தினம். நான் கல்லூரி முடிக்கும் பொழுது எங்களுக்கு நண்பர்களுக்கு இன்றைக்கும் அதான் தேசிய கீதம். அவருடைய பாடல் தான் முஸ்தபா முஸ்தபா, don't worry Mustafa, அந்த பாடல் தான். இன்னைக்கு திரைத்துறையில் என்னுடைய நண்பன் இருக்கான் வெற்றி செல்வன், அவனை பாட சொல்லி தான் நாங்கள் கேட்டோம் அந்த பாடல். ஆமாம், சார் வர்றது தெரிஞ்சதும் அந்த புகைப்படத்தை சார் அனுப்பியிருந்தாங்க. என்னுடைய கல்லூரி தோழிக்கு அதை புகைப்படத்தை அனுப்பி விட்டேன், சந்திக்க போறேன்னு சொல்லிட்டு. சார் வச்சு அந்த பெரிய கேமரா பார்த்துட்டு புகைப்படக்காரன்னு கேட்டாங்க. அப்போ நான் அவங்கள்ட்ட கேட்டேன், உங்களுக்கு பிடித்த ஒரு 3 பாடல் சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க சொன்னது வந்து எனக்கு நிறைய பாட்டு பிடிக்கும் அப்படின்னு. பரவாயில்ல, அதில் ஒரு 3 இருக்கும் இல்லையா, முதல் 3 சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க சொன்ன பாடல் இதயம் படத்துல ஒரு பாடல், அதுக்கப்புறம் வந்து காதலர் தினத்தில் ஒரு பாடல். 3 பாடல், முதல் 3 பாடல்ல அவருடைய 2 பாடல்கள் இருக்கு. ஆமாம், இன்னைக்கும் வந்து அந்த ஒரு 5-6 படங்கள் தான் அவங்க இயக்கியிருக்காங்க. ஆனால் அந்த 5-6 பாடல்கள் அவர்களுடைய பாடல்கள் எல்லோரும் இதயங்களும் செஞ்சு. இதற்கிடையில் அவங்க தமிழில் மட்டும் அந்த படங்களை இயக்கல, தெலுங்கு மொழியில் இயக்கியிருக்காங்க, ஹிந்தி மொழியில் இயக்கியிருக்காங்க. ஏறக்குறைய அதே அளவு திரைப்படங்களை வந்து வேற்று மொழிகளிலும் இயக்கியிருக்காங்க. அந்த வகையில் சிங்கப்பூருக்கு வருகை தந்திருக்கக்கூடிய இயக்குனர் கதிர் அவர்களை உங்கள் அத்தனை பேரின் சார்பாகவும், சொல்லாடும் முன்றில் சார்பாகவும், ACE குழுமத்தின் ஃபவுண்டர் ராம் சார் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அதற்கு பிறகு அவருடைய முன்னொட்டாக இதயம் முரளி என்று அழைத்தவருக்கு வேறு எந்த ஒரு படத்தின் பெயரையும் சொல்லி அழைத்திருப்பார்கள் எனக்கு தெரியவில்லை. இன்னைக்கு அவர் பையன் அதர்வா நடிக்க இதயம் முரளி என்கிற திரைப்படம் வர இருக்கின்றது. அந்த வகையில் மறுபடியும் உங்களுடைய அனைவரின் சார்பாக இயக்குனர் கதிர் அவர்களை வருக வருக என்று வரவேற்று அவரை உரையாற்ற அன்புடன் அழைக்கின்றேன். அதற்கு முன்பாக ACE International குழுமத்தின் ஃபவுண்டர் ராம் சார் அவர்கள் அவருக்கு நினைவு பரிசு வழங்கி பொன்னாடை போட்டுவார்கள். வாங்க, வாங்க, வாங்க. அந்த புத்தகங்கள் இருக்கு சார். இங்கே வேலை பணிகளுக்கிடையே எழுதிப்பட்ட நண்பர்களுடைய புத்தகங்கள். இங்கே இருந்து பேசணும் சார், உட்காந்துக்கிட்டே பேசிக்கலாம்.
அப்படியா?